அனைவருக்கும் வணக்கம். தீனா என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர்.
உங்க பேச.
சின்ன வயசுல இருந்து தெரியும் எனக்கு. இது வந்து எங்க brother is classmate, double standing. Very very talented person. English சொல்லுவாங்க, talent can never be crushed. He is an example for that. Hard work and determination. இந்த ஃபீல்டில் தனி மனுஷனா, ஹீரோவா, ப்ரொடியூசரா, ப்ளஸ் ஓவரால் ஆக்டிவிட்டிஸையும் எடுத்துட்டு இண்டிவிஜுவல் ஒன் மேன் ஷோ தான் இது. இப்போ வர படம்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட வரல, ஓடிடி ஓடிட்டு. பட் இந்த சினாரியோவில் 50 டேஸ் ஓட்டுறது வந்து எவ்வளோ பெரிய அப்பிள் டாஸ்க்ன்றது எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஒரு producer. N son is also acted in few movies. I produced and music director. So it is uphill task. அதை ரொம்ப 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 சிரமப்பட்டு, only the passion and love he has for the industry and the film and the making is given him success. He's a really a hardworking person, lovable person, a great person with lot of determination. அவரால் பல பேருக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் வேலையும் கிடைக்குது, ஊதியமும் கிடைக்குது, ஒரு பொருளாதார இதுவும் இருக்கு. ஸோ அந்த முயற்சியில் அவர் ஈடுபட்டிருக்காரு. I wish him many more success, and I feel that he should take a lot of movies and give helping hand to everybody who comes to him. God bless him. Thank you very much for this wonderful opportunity given to me. Thank you. And a small part in this, I also play music for this. So it's a great honor to me also. Thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். Good evening. இந்த 50 days celebration, I am so very very happy to celebrate here, to express my feelings. இந்த பிளாட்ஃபார்ம் கொடுத்த தீனா சாருக்கு ரொம்ப நன்றி சார். தீனா சார், ரொம்ப ரொம்ப நன்றி. இது 25 days after, 50 days after, கண்டிப்பாக 100 டேஸ் வெற்றி. Thank you, thank you to all.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து என்னோட வெற்றி, சாரோட வெற்றி சொல்ல முடியாது. இது எல்லாரோட உழைப்பும் இருக்கு. இந்த படம் வெற்றி அடைய முழு காரணம் தீனா சார் மட்டும்தான். ஏன்னா எல்லாரும் இந்த படத்தை இது என்ன சொல்ல முடியுமோ பேசிட்டாங்க, நல்லது கெட்டது எல்லாம் பேசிட்டாங்க. ஆனா இதோட பலன் இன்னைக்கே தெரியுது. சார் ஜெயிச்சிட்டாருன்றது இன்னைக்கு தெரியுது. பேச பின்னாடி குறை சொல்றவங்களால ஒண்ணுமே இது பண்ண முடியாது. குறை சொல்றவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா படம் இன்னைக்கு ஜெயிச்சிச்சு, வெற்றி பெற்றது. அதனால ரொம்ப கடவுளுக்கு நன்றி, மாதாக்கு நன்றி, சாருக்கு ரொம்ப நன்றி. இவரால 100 குடும்பம் இன்னைக்கு பிழைக்குது, 100 குடும்பம் இன்னைக்கு பிழைச்சிருக்கு. லாபத்தை பார்க்கல, 100 குடும்பத்தோட கண்ணீரை தொடச்சிருக்காரு சார். ஓகேங்களா? அதனால சாருக்கு ரொம்ப நன்றி சொல்றோம், எல்லாரும் நன்றி சொல்றோம். இந்த மாதிரி கதாநாயகர்களை அறிமுகப்படுத்திருக்காரு.
இங்க பார்த்து பேச மாட்டேன், நேரம் இங்க பார்த்து பேசுங்க.
அதனால சாருக்கு ரொம்ப நன்றி. சாரால இன்னும் நிறைய குடும்பம் பிழைக்கணும், சார் நிறைய படம் எடுக்கணும், டைரக்ஷன் பண்ணணும், நடிக்கணும், எல்லாரும் அவரால் நிறைய பேர் வாழணும்.
உள்ள 50வது நாளாக ரஜினி ரசிகர் இந்த படத்தில் சரியா இது வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இந்த படம் வந்து வெற்றி செஞ்சாரு திரு தீனா சார் அவர்கள். வருகை தந்த அனைவருக்கும் மகிழ்ச்சியான வாழ்த்துக்கள். இல்லை இந்த ஷெடியூல் போடுறது, இங்கே யார் யார் வரணும், எத்தனை பேர் அந்த நம்ம படத்துக்கு வரும்போது அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணுன்றதெல்லாம் மேனேஜர் தேவி அம்மா வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. இந்த வெற்றி காரணம் யாருன்னா திரு சரவணன் அவர்கள். தீனா சார் முழுக்க முழுக்க எங்கன்னா நான் வந்து ஒரு அசிஸ்டண்டாக தான் வந்தேன். இந்த படத்துக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து ஒரு பிலா பாலாஜினா ஒரு நடிகர் சொல்லி காரணம் வந்து தீனா சார் தான். இதில் வந்து இந்த big legend is very Santhanam Bharathi sir வந்து இதில் வந்து ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு மிக மிக சப்போர்ட் சார். சார் வந்தாலே சார் சொன்னார் தீனா சாருக்கு வாழ்த்து சொல்லுங்கன்ட்டு. ஏன்னா அவங்க வந்து பெரிய திரையில வந்து ஜாம்பவான் அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்க சார் கிட்ட வந்து அப்போ யாருமே வரல. டைரக்டர் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து ஊருக்கு போயிருந்தாங்க. சடனாக ஷெட்யூல் போட்டிருந்தோம். அதுக்கு முழுக்க முழுக்க சார் தான் பெரிய டைரக்டர் பார்க்காம சார் தான் சாருக்கு வந்து டைலாக்லாம் சொல்லி அந்த சீன் வந்து பெரிய வெற்றி பெற்று செஞ்சார். இதுக்கு தீனா சாருக்கு வாழ்த்துக்கு தெரிவிக்கிறோம். அனைவருக்கும் வருகை தந்த அனைவருக்கும் மகிழ்ச்சியான வாழ்த்துக்கள். இந்த விழா வந்து சிறப்பாக செஞ்சது வந்து உரையாடல் வந்து நம்ம செந்தில் முருகன் சார் இருக்கார்ல, பெரிய ஆக்டர் சார் கூட தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தேன் நான். Rajkumar sir is very genuine நல்ல பர்சன். நம்ம படத்துக்கு வந்து சிறப்பாக உரையாடுறதுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள். கலை செல்வன் சார் வந்தார், அவருக்கே வாழ்த்துக்கள். மிக சிறப்பாக இந்த படம் வந்து எல்லாருக்காக இல்லை, தீனா சார் முழுக்க முழுக்க அவரோட உழைப்பாக இந்த படம் வந்து 50 நாள் ஓடி இருக்கு. 100 நாள் கூட ஓடும். அதுக்கு மேலே நிறைய பேர் வந்து உரையாடி வாழ்த்துக்கள். Thank you.
Sir பக்கத்தில் இருப்பாங்க, இருப்பாங்க பக்கத்தில், சார் பக்கத்தில் என்ன ஃப்ரேம்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னு கேட்டா எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அந்த ஆசை எல்லாத்துக்குமே நடக்காது. நான் வந்து ஊரை விட்டு வெளியே சென்னைக்கு வந்து நடிக்கணும், நடிகனாக இருந்தா ஓடி வந்தேன். வந்து பார்த்தா எங்கேயும் எவ்வளோ போராட்டம் இருந்தது சினிமாக்குள்ள வர்றதுக்கு. அப்ப என்னுடைய நண்பர் எங்க ஊருக்காரர் எங்க அண்ணன் ராமராஜன் அவரு சார்கிட்ட எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சு ரெக்கமெண்ட் பண்ணாரு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சார் கூட தான் இருக்கேன்.
நான் கொஞ்சம் கோபமா பேசாம போன கூட என்னை விடவே மாட்டேன். சரவணன் எங்க, சரவணன் வரணும், சரவணன் இருந்தாதான். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எனக்கு சொல்லுவாரு. இந்த கொரோனா டைம்ல கூட பாத்தீங்கன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, கொரோனா டைம்ல கூட நான் ஊர்ல போய் மாட்டிக்கிட்டேன். சார் இங்கிருந்து அந்த மொபைல்ல பேசுவாரு, சரவணன் இந்த சீன் இப்படி பண்ணலாம், அந்த சீன் இப்படி பண்ணலாம் அப்படின்னு. கரெக்டா ஈவினிங் 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் நம்ம மொபைல் நான் சார் பேசிட்டு இருப்போம். நான் நாமக்கல் இருக்கேன், சார் இங்க சென்னையிலேருந்து என்ன பேசுவாரு. இப்படி எல்லாம் தான் இந்த படத்தை உருவாக்கணும். கொஞ்சம் நஞ்சம் கஷ்டமே இல்லை, அவ்வளவு கஷ்டப்பட்டோம். சாரோட ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, இதை முடிக்கணும், இது வரணும் முடிவு பண்ணிட்டாருன்னா எப்பேற்பட்ட கத்தி இல்லை, என்ன கோடாலி வந்தா கூட சரி, அத்தனை தூக்கி போட்டு அந்த இடத்துல நிற்பாரு. அதான் சாரோட கேரக்டர். சரி, உண்மையா அதுதான். நான் வந்து பெருமைக்கோ பந்தாவுக்கோ சொல்லவே மாட்டேன். ஏன்னா இத்தனை வருஷம் அவர் கூட இருக்கு நான். அதனால அடுத்தடுத்து கண்டிப்பா அடுத்த ஒரு விஷயத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறாரு சாரு. அது சொல்றதுக்கு இல்லை, கண்டிப்பா மறுபடியும் இந்த திரைக்கு கண்டிப்பா சார் வேற லெவல்ல இருப்பாரு, வருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை இன்னமும் எனக்கு இருக்கு. ஏன்னா மேல இருக்கிற ஆண்டவன் வந்து எழுதிட்டாரு அப்படிங்கிற அந்த எழுதினதை யாராலையும் மாற்ற முடியாது. எல்லாருமே பின்னாடி போய் பேசுவாங்க. சார் எப்பவுமே முன்னாடி சொல்லுவாரு, கோவப்படுவாரு. உண்மை சொன்னாரு நம்ம கோவப்படுவாரு. அந்த ஒரு 10 நிமிஷம் தான் அடுத்து பாசனம் என்ன பண்ணு அப்படிம்பாரு. ஏன்னா அவர் கூட இவ்வளவு காலமா நான் இருந்திருக்கிறேன். அதனால இந்த படம் 25வது நாள் கொண்டாடுறது பெரிய விஷயம். இன்னைக்கு 50வது நாள் கொண்டாடுறோம்னா முழுக்க முழுக்க உண்மையான அந்த மனசுக்குள்ள ஒரு சினிமா ரத்தம், அந்த வெறித்தனம். அது மட்டும் இல்லாம நம்ம நண்பர்கள் எல்லாருமே இந்த டீம்ல இருக்கிறோம், இன்னும் மேலும் மேலும் வளரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான் சாரோடது. அடுத்தடுத்து நல்லபடியா இன்னும் பண்ணி வெளியே வருவாருங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரஜினி ரசிகன் படத்தை வந்து பார்க்க வந்து எனக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போ கொஞ்சம் சீன்ஸ் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சின்ன படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய ஒரு சின்ன படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிறதே பெரிய ஒரு சக்ஸஸ் தான்.
இல்ல கொஞ்சம் கிட்ட வச்சுங்க.
அதுவும் 50 நாள் கொண்டாடி இருக்கிறது அதை விட பெரிய வெற்றி. வெற்றி மேல் வெற்றி இன்னும் அவருக்கு கிடைக்க இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வள்ளுவர் பெருந்தகை முயற்சி திருவினையாக்கும் ஆக்க இன்மை புகுத்தெளியும் என்று சொன்னார் மெய்யப்ப செட்டியார். வள்ளுவனின் வாய்மொழியை வரலாறு படுத்திக் கொண்டிருக்கும் கோடான கோடி ரசிகர்களில் ஒருவனான சின்ன ரஜினிகாந்த் நடித்த தீனா சார் நடித்த சின்ன ரஜினிகாந்த் படம் 50ஆம் நாள் நோக்கி வெற்றியடை போட்டுக்கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி ஒரு படம் ரிலீஸ் ஆகிறது பெரிய விஷயமாகுது. அப்படி இருக்கும்போது ஒரு படத்துக்கு நடித்து கதவசனம் எழுதி தயாரித்து டைரக்ஷன் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. பாக்யராஜ் ராஜேந்தர் செஞ்ச காரியத்தை இன்றைக்கி தீனா சார் செஞ்சிட்டு இருக்காரு. படத்தில் நம்ம நாட்டில் தண்ணி கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருந்தது, இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சு. ஆனால் தமிழ் சினிமாவில் வில்லனுக்கு ஏகப்பட்ட பஞ்சம். அந்த வில்லன் இல்லாத பஞ்சத்தை தீனா சாரு ஜானி மாஸ்டர் மூலம் ஃபுல்லாக பண்ணிக்கிறார். காமெடி ஆர்டிஸ்டுக்குன்னு ஏகப்பட்ட பஞ்சம். அந்த காமெடி ஆர்டிஸ்டுக்கான பஞ்சத்தை பில்லா பாலாஜி மூலம் நிவர்த்தி பண்ணிக்கிறார்.
நான் படத்தை பார்த்த பல பேர் சொன்னாங்க, என்ன கலை சார் உங்க படத்தை ஹீரோயின் வந்து சீதா மாதிரி இருக்குது அப்படின்னாரு. சீதா மாதிரி இல்லை, சீதாவே தான். இன்னைக்கு சீதா சினிமாவில் கிடையாது. அந்த சீதாவோட இடத்த தீனா சார் கஷ்டப்பட்டு அந்த அம்மா வச்சு பிள்ளை பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். வி.கே. ராமசாமி 1200 படம் பண்ண நடிகர். அது எம்ஜிஆர் அருள் சாருக்கு தெரியும். எம்ஜிஆர் இல்லாத கூட அருள் சார் நிவர்த்திக்கிறார். அது தனிப்பட்ட முறையில் பேசலாம். அவர் மூணாவது காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 1000 படம் நடிச்சிட்டு இருக்கும்போது டிவி செல்லு இல்லாத காலகட்டத்தில் ரிப்போர்ட்டெல்லாம் கேட்குறாங்க. ஏஎம் ஸ்டுடியோ பிரசாத் நினைக்கிறேன். சார் நீங்கள் 1000 படம் நடிச்சுக்கிறீங்க, 7 படம் சொந்தமாக தயார் பண்ணிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் ஏன் சார் படம் தயார் பண்ணக்கூடாது அப்படின்னு. அது வி.கே. ராமசாமி சொன்னார். அற்புதமான வாசகம். தம்பி நீ சொல்ற கரெக்டு, நான் டைரக்ஷன் போஸ்ட்டுக்கு அது எவரெஸ்ட் சிகரம் மாதிரி, அதை எல்லாரும் தொட முடியாது. அப்படி இருக்கும்போது நான் கீழே இருந்து பார்க்கலாம், ஆனால் தொட முடியாதுன்னு சொன்னார். அந்த எவரெஸ்ட் 1000 படம் பண்ண வி.கே. ராமசாமியே அந்த எவரெஸ்ட் சிகரம் தொட முடியாதுன்னு சொன்னதை முதல் படத்தை தீனா சார் தொட்டிருக்காரு. அது சாதாரண விஷயமா? சரித்திரத்தில் பொன்னெழுத்துக்கள் பொறிக்கப்பட வேண்டிய புதிய சகாப்தம் அல்லவா? ரஜினிகாந்துக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. வானத்துல ராத்திரி நான் வானத்தை பாருங்க, கோடிக்கணக்கான நட்சத்திரம், அது கணக்கே கிடையாது. ஆனா நிலா ஒண்ணுதான் இருக்கும். ஆனா அந்த நிலா பக்கத்துல வால் நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். அந்த வால் நட்சத்திரத்தை போயிட்டு பேர் என்னன்னு கேட்ட பாரு, என் பேர் தீனான்னு சொல்லும். பாக்கியராஜ் கதை வசனம் தயாரிப்பு டைரக்ஷன் ஹீரோ பண்ணிக்கிறாரு. இன்னைக்கு அவர் இல்ல. டி ராஜேந்தர் கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் பண்ணிக்கிறாரு. இன்னைக்கு அவர் இல்ல. அந்த இடம் காலியா இருக்குது. அந்த இடத்த கலைத்தாய் வந்து தீனா சாருக்கு ஒதுக்கி இருக்காப்புல. அவருடைய கலைப்பணி மேலும் தொடர வாழ்த்துக்கள். இந்த படம் 50 நாளை நோக்கி 100 நாள் வெற்றி விழா கொண்டாடும் போது எல்லோரும் வருவோம், பார்த்தோம். சாருடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்து சிறப்பித்த அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துக்களை வரிகளாய் வாடா மலர்களாய் உங்கள் பொற்பாதங்கள் சமர்ப்பித்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம், ஈவினிங் வணக்கம். இந்த பேச வந்து அழைத்த அண்ணன் தீனசாய் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கு வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் 1989 சினிமாவிற்கு வந்தேன். கலைப்புலி தான் சேகர், கலைப்புலி சேகர் இவரோடு யாழ் படம் எடுத்தோம். அதுக்கப்புறம் அவரோடு முடிஞ்ச ஊரை தெரிஞ்சிட்டேன் எடுத்தோம். ஊரை தெரிஞ்சிட்டேன், காவல் பூனை, இவ்வளவு படங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணோம், ப்ரொடக்ஷன்லேயும் பண்ணோம். அது முடிஞ்சு கடைசியாக குடும்ப சட்னின்ற படம் வந்து நான் ஒரு கோ ப்ரொடியூசராக பண்ணேன். அந்த படம் வந்து கொஞ்சம் நஷ்டமாயிடுச்சு. கலைப்புலி சேகரோட பண்ணிது. அதுக்கப்புறம் நொந்து நூலாகி சினிமாவை விட்டு போகணுன்ற ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். வீடெல்லாம் வச்சு அந்த மூமெண்ட்ல தான் திடீர்னு எனக்கு வந்து மிஸ்கின் அவர்கள் அவரோட பணியாற்ற ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்தார். அவர்கள் மாச சம்பளம் 15,000 ரூபாய் கொடுத்து வந்தார்கள். அவரோடு இருந்து வேற ஒரு சித்திரம் பேச தடிய படம் பண்ணாரு. அந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ்ல சரியா போகல. அதுக்கப்புறம் எல்லாம் போயிட்டாங்க. செகண்ட் ரிலீஸ் 1.5 மாசம் கழிச்சு நான் தான் கூட இருந்து ஒரு 3 தேட்டர் போட்டேன். தேவி பாரடைஸ், கோபிகிருஷ்ணா, அம்ஜிகர லட்சுமி, இது 3 போட்டு வெளியே வந்து அவரு ஃபாரின்காரர் எசிகல் ஒருத்தர் வந்தாரு. கரெக்ட் பண்ண என்ன சார் நீங்க இவ்வளவு செலவு பண்ணிக்கிறீங்க, ஏற்கனவே நான் கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் போயிடுச்சு. கடைசி மூமெண்ட்ல பாவம் சார், கடவுள் புண்ணியத்தை எடுக்கணும். வந்தோம் தேவி பேலஸ்ல போய் காலை காட்சி உட்கார்ந்தோம். 18 பேர் தான் ஹவுஸ் பண்ணு புல்லு போடுன்னு சொல்லி புல்லு போட்டோம். அந்த படம் கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழிச்சு வந்து உட்கார்ந்து ஆஸ்கார் ரவி அவர்கள் சண்முகம் இது மாதிரி படம் பண்ணிக்கிறோம், என்ன பண்ணீங்க சண்முகம், அவர்களெல்லாம் போய் கெஞ்சினோம் கூத்தாடினோம். அவரு கண்டுக்கல. ஏன்னா அவர் வந்து வேற ஒரு படத்துக்கு பிரச்சனை ஆகி போச்சு அசோசியேஷன்ல, அதுக்காக விட்டாரு. அதுக்கப்புறம் அவர் மூலியமா இந்த போய் படத்தை போய் பண்ணி அதை வந்து சின்ன சின்ன படங்களை ஒரு அந்த சித்திரம் பேச பேர் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 150 படம் ரிலீஸ் பண்ணிட்டேன் என் வயசுல. இதெல்லாம் பண்ணி கடைசி மூமெண்ட்ல அண்ணன் வந்து தீனா சார் அவர்கள் எல்லாரையும் போய் பார்த்துட்டு ரெண்டாவது சண்முகம் நீ வர, நீ தான் கூட இருந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னாரு. கூட இருந்து நாங்களும் ரிலீஸ் பண்றதுக்கு கஷ்டப்பட்டோம். கேட்கறதெல்லாம் கொடுத்த தேட்டருக்காரங்க எவ்வளோ போய் எவ்வளோ சின்ன படத்துக்காக அவ்வளோ கூட இட்டுன்னு போயிருந்தோம். அப்படி இப்படி இப்படி இப்படின்னாங்க. லாஸ்ட் மூமெண்ட்ல சில நல்ல தேட்டர் முதலாளிங்க நல்ல தேட்டர் கொடுத்தாங்க. அந்த தேட்டருக்கு அவங்க முதலாளிக்கு நான் நன்றி சொல்லணும். ஆல்பர்ட் முதலாளி இவங்களுக்குலாம் உண்மையிலேயே மாரியப்ப சாருக்கெல்லாம் அந்த நன்றி சொல்லணும். பாடி லட்சுமி பாலா, ஓரியன்ட் சேலம், இவங்கெல்லாம் வந்து ஓட்டி கொடுத்தாங்க. உண்மையிலேயே வந்து காரணம் என்னன்னாக்கா அண்ணன் வந்து கூட இருக்கும்போது எதையுமே மசால் செலவு பண்ணுவோம், வெற்றி நமக்கு தான் அப்படின்னாரு. அந்த வெற்றி இன்னைக்கு 50வது நாளா இந்த வயசுல வந்து பண்ண காரணம்னா அவருடைய நல்ல மனசு தான். அந்த நல்ல மனசுக்கு உண்மையிலேயே உழைச்சு கொடுத்து நாங்கெல்லாம் பெருமை பார்க்கிறோம். அவரு அடுத்த படம் பண்ண போறாரு. இன்னும் 2-3 படம் இருக்கு. மிஸ்கின்கள் கூட சொல்லியிருக்கிறேன், சொன்னாரு வா இட்லா சண்முகம் இருக்காரு. பெரிய ஆர்டிஸ்டோட படம் பண்ணாலும் சின்ன ஆர்டிஸ்டோட படம் பண்ணாலும் உண்மையிலேயே அவர் மனசு அடுத்த படம் அடுத்த வருஷத்துக்குள்ள 2 படம் கொடுப்பாரு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
நான் சின்ன ரஜினிகாந்த் படத்தில் எஸ்ஐ நடிச்சிருக்கேன். தீனா சாருக்கு எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டு நன்றிகள் அனைவரும்.
எல்லாருக்கும் சாரு தான். எனக்கு சார் மறக்கவே முடியாது. தேசம் உன்னை மறக்கவே மாட்டேன், யாரோட உன்னை மறக்க மாட்டேன். அதனால எனக்கு போன 25 வச்சார், எனக்கு வர முடியல. உடனே காலையில் 10 மணிக்கு ஃபோனு, என்ன ஜெயசங்கர் உனக்கோசம் அப்படி வச்சுக்கிட்டேன், நீ வந்து வராமல் போயிட்டு என்கிட்ட ஒரு வாரம் சொல்லிக்கலாம்ல, அவ்வளோ பேரில் உன்னை கூப்பிட்டுனேன், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. சரி சார் வச்சு எனக்கு வர முடியல, அதனால அடுத்த டைம் தான் சொல்லுவேன் சார். இன்னும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார், அதெல்லாம் மிஸ் பண்ணாதான் கரெக்டாக வந்துடுறேன் சார் அப்படின்னு. அதனால அவர் வந்து மறக்க முடியும். எப்போ ஃபோன் பண்ணாலும் யார் இருந்தாலும் சார் எடுத்து உடனே அட்டன் பண்ணுவேன். அப்படி இல்லை எடுக்க முடியல டைமில் சங்கர் நான் பிஸியாக இருந்தேன் என்ன சொல்லு சங்கர் எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன். அடிக்கடி கேட்டுட்டு இருப்பேன் சார் சார்கிட்ட படத்தை பற்றி. 75 வருஷம் முடியுது, 80 வருஷம் முடியுது, ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு, எல்லாம் பண்ணிட்டு சரி சரி சார் thank you sir. ஏன்னா எனக்கு பேச்சு பழக்கம் இல்லையா, மூச்சு வர போட மாட்டேன்.
ஆனால் படம் எடுக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ஒரு படம் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள நான் ஒரு 10,000 வாட்டியாவது ஃபோன் பண்ணியிருக்கேன். 10,000 வாட்டியாவது ஃபோன் பண்ணியிருக்கேன். யார் எங்கே இருக்கீங்க, ஹெல்ப் பண்ணுறீங்க. ஆனால் நிச்சயமாக யாரால முடியாது. இந்த படத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். 10,000 வேலை மேலே பேசியிருப்பேன் நான் ஃபோனில். யாரால முடியாது. நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க, நடுவில் விட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவரே எடுத்து அவசரப்பட்டிருக்காரு, எனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி நிச்சயமாக யாரால முடியாது. எடுத்து முடிச்சு காட்டிட்டாரு பாருங்க. அவர் எடுத்துருவாரா, ரிலீஸ் பண்ணிடுவாரா, பார்த்துடலாமான்னாங்க. பார்த்தவங்க இப்போ வாய் மூடிட்டு இருக்காங்க. இது என்ன பேசுறது வாய் கொடுத்தது நன்றி. Thank you.